அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு ஒரு புதிய மாத தவணை உதவி திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் சமூகத்தில் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள நபர்களுக்கு, குறிப்பாக மனைவியை இழந்த மற்றும் திருமணம் ஆகாத ஆண்களுக்கு மாதம் 5000 ரூபாய் வீதம் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே அனுப்பப்படும். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் நிலையான வருமானம் அல்லது குடும்ப ஆதரவு இல்லாத முதியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் ஓய்வு கால கட்டங்களில் சமூக பாதுகாப்பு மற்றும் மரியாதையுடன் வாழ வேண்டும் என்பதே ஆகும். இந்த மாதாந்திர ஆதரவு முயற்சி நாடு முழுவதும் தேவையான தகுதி அளவுகோல்களை பூர்த்தி செய்யும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பயனளிக்கும். யார் விண்ணப்பிக்கலாம், நிதி எவ்வாறு விநியோகிக்கப்படுகிறது, என்ன ஆவணங்கள் தேவை என்பது உள்ளிட்ட திட்டத்தின் முழு விவரங்கள் குறித்து தற்போது தெரிந்து கொள்வோம். இது வாழ்க்கை துணை அல்லது குடும்ப ஆதரவு இல்லாத மற்றும் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவுகளின் கீழ் வரும் தனி நபர்களை ஆதரிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட அரசாங்க ஆதரவு பெற்ற மாதாந்திர ஓய்வூதிய திட்டமாகும். தகுதி பெற்ற பயனாளிகள் யார்? இந்த திட்டத்தின் கீழ் கீழ்கண்ட பிரிவினர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. எல்லா வயதினரையும் சேர்ந்த விதவைகள், திருமணம் ஆகாத அல்லது விவாகரத்தான ஆண்கள், குறிப்பிட்ட குறைந்தபட்ச வயது வரம்புக்கு மேல், அதாவது 50 அல்லது 60 வயதிற்கு மேல் சார்புடையவர்கள் அல்லாத மூத்த குடிமக்கள், நிலையான வருமானம் இல்லாத பொருளாதார ரீதியாக பலவீனமான நபர்கள் ஆகியோர் தகுதியுடையவர்கள். இவர்களுக்கு மாதத்திற்கு 5000 ரூபாய் ஓய்வூதிய தொகை நேரடியாக நலனூதிய பரிமாற்ற முறையின் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக பயனாளியின் வங்கி கணக்கில் நேரடியாகவே செலுத்தப்படும். மேலும் இந்த திட்டத்திற்கு குறைந்த மாத ஊதியம் கொண்ட ஆண்களும் விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் ஆண்கள் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: ஆதார் கார்டு, வருமானச் சான்றிதழ், வங்கி கணக்கு விவரங்கள், மனைவியின் இறப்புச் சான்றிதழ் உள்ளிட்டவைகள் கட்டாயமாக இருக்க வேண்டும் என கூறப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க ஸ்டேட் சோஷியல் வெல்ஃபேர் இணையதளத்திற்கு சென்று அங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடோ உமன் திட்டத்தில் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். முக்கியமான நிபந்தனைகள்: இந்த திட்டத்தில் பென்ஷன் பெற உண்மையிலேயே தகுதியானவர்கள் மட்டுமே ஓய்வூதியம் பெறுவதை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் தெளிவான தகுதி விதிமுறைகளை வரையறுத்துள்ளது. முக்கிய நிபந்தனைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. தகுதியுள்ள நபர்கள் வீட்டிலிருந்தபடியே இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம். தங்களது மாநில அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது சமூக நலத்துறையின் இணையதளத்திற்கு செல்லவும். அங்கு உள்ள மாத தவணை உதவி திட்டம் பகுதியை தேர்வு செய்யவும். உங்கள் ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை பயன்படுத்தி பதிவு செய்யவும். தேவையான ஆவணங்களை PDF வடிவத்தில் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யவும். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கவும் விண்ணப்ப நிலையை ஆன்லைனில் தொடர்ச்சியாக கண்காணிக்கவும் இதில் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசுடைய இந்த திட்டத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்களை உடனுக்குடனே பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.